அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் சங்கீத புஸ்தகத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். சங்கீதம் 146. அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். யாக்கோப்பின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவையும் உண்டாக்குனவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான வார்த்தைகளை கேளுங்கள். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனு புத்திரனையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். சங்கீதம் 118 8வது வசனம், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். 9வது வசனம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். சங்கீதம் 146 பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர், இயேசு கிறிஸ்து நல்லவர். அவர் என்றும் மாறாதவர். நேற்றும் இன்றும் என்றைக்குமே அவர் மாறாதவர். ஆகவே உங்களுடைய விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் அவரை நோக்கி விண்ணப்பங்களை செய்யுங்கள், அவரை நம்புங்கள். பிரபுக்களை ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனை நம்பாதையுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். ஆகவே கர்த்தரை நம்புங்கள், இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவர் என்றும் மாறாதவர். உங்கள் விண்ணப்பங்கள், ஜெபங்கள், வேண்டுதல்களை அவரை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுங்கள். அவர் என்றும் மாறாதவர்.
பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனை நம்பாதீங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். ஆகவே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். இயேசு கிறிஸ்துவை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். அவர் என்றும் மாறாதவர். அவர் மகா பரிசுத்தரும் நீதிபாரருமா இருக்கிறார். விண்ணப்பங்களை கேட்கிற ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். எங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகளை அறிந்திருக்கிறார். ஆகவே அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். மனுஷனை நம்பாதீங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.